Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி இட்லி தோசைக்கான ஒரு அருமையான poondu kara chutney recipe. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த kara chutney recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு கடாயை காய வச்சுட்டு அதில் 1லேருந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இதில் வத்தல் வந்து 7 வத்தல் சேர்த்துக்கோங்க, அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தாப்பில். நல்லா வத்தல் நல்லா வறுபட்ட உடனே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயிலேயே ஒரு 3/4 கப் அளவு பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பூண்டு நல்லா செவந்து வறுபடட்டும். இது ரொம்ப நல்லாயிருக்கும். மூணே மூணு பொருள் வச்சு நம்ம அருமையாக kara chutney செஞ்சிடலாம். 3 நல்ல பெரிய சைஸ் தக்காளியாக பழுத்த தக்காளியாக நான் சேர்த்துருக்கேன். இதில் புளி சேர்க்கக்கூடாது, தக்காளி தான் சேர்க்கணும். இது நல்லா தக்காளி வதங்கிறதுக்கு சட்னிக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா குழைய வேகட்டும். நல்லா தக்காளி நல்லா குழஞ்சி மசிஞ்சு வந்த உடனே இது தனியாக ஆற வச்சிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருச்சு. இது அப்படியே ஆறட்டும். ஆறின உடனே மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் நம்ம எதுவுமே சேர்க்க தேவை கிடையாது. கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எத்தனையோ விதமாக பூண்டு சட்னி செய்யலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இந்த அளவு நம்ம அரைச்ச உடனே இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடணும். கடையை காய வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன், இது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்துட்டு கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்ச உடனே இந்த chutney அதில் கலந்துட்டு ஒரு கொதி லேசாக அப்படியே ஒரு கொதி வந்த உடனே அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. போதும், இந்த அளவு வந்தால் போதும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே அப்படியே இருக்கட்டும். அருமையான பூண்டு சட்னி தயாராகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு. இது நல்லா காரம் விரும்புகிறவங்களுக்கு இன்னும் 2 வத்தல் கூட சேர்த்து செய்யலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.